தவிர்க்க முடியாத காமெடி நடிகராக உருவெடுத்திருக்கிறார் யோகி பாபு. லொல்லு சபா நிகழ்ச்சியின் மூலம் சின்ன திரையில் அறிமுகமாகி பின்னர் வெள்ளி திரைக்கு வந்தவர். வெள்ளி திரைக்கு வந்த புதிதில் அவருக்கு பெரிதாக எந்த வாய்ப்பும் இல்லை. ஒரு வழியாக யாமிருக்க பயமேன் படத்தில் அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரம் பலராலும் ரசிக்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் யோகி பாபு. அவரது கவுண்டர்களும் டைமிங் சென்ஸும் ரசிகர்களை வெகுவாக சிரிக்க வைப்பவை. லொல்லு சபாவின் மூலம் சின்ன திரையில் அறிமுகமாகி பிறகு பெரிய திரைக்கு வந்தவர். ஆரம்பத்தில் சிறு சிறு வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்த யோகி பாபு இப்போது இல்லாத படங்களே இல்லை என்று சொல்லலாம். முன்னணி ஹீரோக்கள் அனைவருடனும் நகைச்சுவை செய்துவிட்டார். காமெடியன்கள் ஹீரோவாகும் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பெருகி வருகிறது. அதற்கு ஏற்றால் போல் நடிகர் யோகி பாபுவும் நெல்சன் திலீப்குமார் இயக்கிய கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் லீட் ரோலில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து மடோன் அஸ்வின் இயக்கிய மண்டேலா படத்திலும் ஹீரோவாக நடித்தார். இரண்டு படங்களுமே விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த கூர்கா உள்ளிட்ட படங்கள் போதிய வரவேற்பை பெறவில்லை. ஹீரோவாக நடித்தாலும் காமெடி ரோலிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். அந்த வகையில் அவர் மாவீரன் மற்றும் ஜெயிலர் ஆகிய படங்களில் நடித்திருந்தார். மாவீரன் படத்தில் யோகி பாபுவின் டைமிங்கும் கவுண்டர்களும் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தன. இப்படிப்பட்ட யோகி பாபுவை பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்டன என்றும் ரசிகர்கள் கொண்டாடினர். அதேபோல் ஜெயிலர் திரைப்படத்தில் ரஜினியுடனான காம்போவும் யோகி பாபுவுக்கு ஒர்க் அவுட் ஆனது. நெல்சனின் டார்க் காமெடிக்கும் யோகி பாபு பக்காவாக செட்டானார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் பிஸியாக நடித்து வருகிறார் யோகி பாபு. அந்த வகையில் மலையாளத்தில் அவர் கடைசியாக குருவாயூர் அம்பல நடையில் படத்தில் நடித்திருந்தார். அதேபோல் ஹிந்தியிலும் தொடர்ந்து சில படங்களில் கமிட்டாகி இருப்பதாக கூறப்படும் யோகி பாபு தமிழில் டசன் கணக்கில் படங்களை வைத்திருக்கிறார். யோகி பாபு தீவிரமான முருக பக்தர் ஆவார். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கும் திருச்செந்தூர், பழனி என புகழடைந்த முருகன் கோவில்கள் முதற்கொண்டு சிறிய முருகன் கோவில்கள் வரை சென்று வருவது அவரது வழக்கம். அந்த வகையில் நேற்று தனது பிறந்த நாளை கொண்டாடிய யோகி பாபு முருகனை வழிபடுவதற்காக திருச்செந்தூருக்கு சென்றார். அப்போது அங்கிருந்தவர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அந்த சமயத்தில் தூய்மை பணியாளர்களும் ஆசைப்பட அவர்களை அழைத்து சிரித்தபடி போஸ் கொடுத்தார் யோகி பாபு. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகியுள்ளன.